Tamil Kadhalan தொலைக்காட்சி நேயர்களுக்கு மூர்த்தி தேவராசுவின் அன்பான வணக்கங்கள். நம்மளுடைய அந்த தமிழ் இலக்கணத்துல இன்னைக்கு எதை பார்க்க போறோம்னா எழுத்துக்களுடைய வடிவங்கள். அந்த எழுத்து இரண்டு வடிவங்களை கொண்டது. ஒண்ணு ஒலி வடிவம், ரெண்டாவது வரி வடிவம். எழுத்துக்களின் வடிவங்கள்ல எழுத்து இரண்டு வடிவங்களை கொண்டது. ஒன்னு ஒலி வடிவம், ரெண்டாவது வரி வடிவம். ஒலி வடிவம் என்றால் என்ன? அதாவது எழுத்தினை உச்சரிப்பது அல்லது கேட்பது. இந்த எழுத்தினை உச்சரிப்பது, அதாவது பேசுவது அல்லது கேட்பது, அதுதான் ஒலி வடிவம். ஒலி வடிவம் என்னது? எழுத்துக்களை உச்சரிப்பது அல்லது கேட்பது. சரி, வரி வடிவம் என்றால் என்ன? அந்த ஒலி வடிவத்தை அடையாளப்படுத்துவது, அந்த ஒலியின் அடையாளம் தான் வரி வடிவம். மறுபடியும் சொல்ல கேட்டுக்கோங்க. எழுத்துக்களுக்கு இரண்டு வடிவங்கள் இருக்கிறது. ஒன்று ஒலி வடிவம், இரண்டாவது வரி வடிவம். ஒலி வடிவம் என்பது உச்சரிப்பது, கேட்பது. எதை? எழுத்துக்களை உச்சரிப்பது அல்லது கேட்பது. வரி வடிவம் என்பது இந்த ஒலி வடிவத்தின் அடையாளம். இதற்கு ஒரு எடுத்துக்காட்டு சொல்லணும் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். மனிதனுடைய உயிர் மற்றும் இதயம். இந்த மனிதனோட உயிரை யாராவது பார்த்திருக்கீங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா யாருக்குமே பதில் கிடையாது. ஏன்னா உயிரை உணரத்தான் முடியும். அதே மாதிரிதான் ஒளி வடிவம். ஒளி வடிவத்தினை பார்க்க முடியாது. ஆனால் அந்த உயிர் வாழ்வதற்கு மிக முக்கியமான காரணமாக இருக்கின்ற அந்த இதயத்தை நம்மால் பார்க்க முடியும். அந்த இதயம் தான் வரி வடிவம். அதனாலதான் நம்மளுடைய தமிழர்கள் எழுத்துக்களை இடதுபுறத்திலிருந்து வலதுபுறமா எழுதினாங்க. அந்த வரியை இடதுபுறத்திலிருந்து வலது பக்கமா எழுதினாங்க. மறுபடியும் ஒரு தடவை சொல்றேன் கேட்டுக்கோங்க. எழுத்துக்கள் இரண்டு வடிவங்களை கொண்டது. ஒன்னு ஒலி வடிவம், இரண்டாவது வரி வடிவம். ஒலி வடிவம் என்பது உச்சரிப்பது அல்லது கேட்பது. வரி வடிவம் என்பது ஒலி வடிவத்தின் அடையாளம். நண்பர்களே, எழுத்துக்களின் வடிவங்கள் பற்றிய நம்மளுடைய இந்த வீடியோ பிடித்திருந்தால் Tamil Kadhalan தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்மளோட இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க மற்றும் ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.